Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மலபார் ஸ்பெஷல் முட்டை சுரக்காய் ரெசிபி, மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்ல ஒரு ஃபில்லிங்கான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. சுட சுட பத்து சாப்பிட்டாலும் பத்தாது. இப்போ செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி இருக்குங்க. அதை நல்லா ஒரு முறை அலசிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். இப்போ அரிசி நல்லாவே ஊறி எடுத்து இதில் இருக்க தண்ணியை ஒட்ட வடியை விட்டு மிக்சர் ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. இரநூறு கிராம் பச்சரிசிக்கு ரெண்டு முட்டை கரெக்டாக இருக்கும். இது கூடவே மதிய வடித்த சாதம் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. ஒரு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சாதம், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சாதம் அரிசி எல்லாம் திரி திரியாக தெரியாமல் நல்லா மையவே அரைச்சி இது மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம், ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அரைக்கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட ரெண்டு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சின்னதாக ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா மாவோட கலந்துக்கங்க. கலந்த மாவை உடனே ஊற்றி சுட்டு எடுக்கலாம். ஊற வைக்க வேண்டியதில்லை, ஈனோ சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லைங்க. இப்போ மாவை நல்லா இது மாதிரி கலந்து எடுத்ததை ஒரு கரண்டி எடுத்து சூடான எண்ணெயில் அப்படியே ஊற்றி பொரித்து எடுத்துக்கங்க. அதுக்கு நான் குழியான கடாயில் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். அதிகமான எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை, கொஞ்சமான எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதும் அதில் மாவை ஊற்றி பொரிஞ்சு வந்த பிறகு இன்னொரு கரண்டி மாவையும் ஊற்றிக்கங்க. உங்களுக்கு எத்தனை ஊற்றி பொரித்து எடுக்க முடியுதோ அத்தனை ஊற்றிக்கங்க. ரெண்டு மூணு கூட நீங்கள் ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்று ஊற்றி உப்பி எலும்பி வந்த பிறகு இன்னொன்று ஊற்றிக்கங்க. இப்போ அதுவும் நல்லா உப்பி எலும்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விடுங்க. நல்லா உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக அருமையாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று செஞ்சே இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி தினமுமே செய்ய சொல்லி அடம்பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ ரெண்டுமே செவந்து பொன்னிறமாக எடுத்து திரும்பவும் மாவை ஊற்றி இதே மாதிரி பொரித்து எடுத்துடுங்க. அரிசி ஊற வைக்கிற நேரம் தான் தவிர மற்றபடி அதிக டைம் எடுக்காதுங்க. நினச்ச உடனே செஞ்சு கொடுக்கலாம். நல்ல மேலே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அருமையாக இருக்கும். சைடிஷ்லாம் தேவையே இல்லை. அப்படியே நீங்கள் சுட்டு வச்சாலே போதும், சுட சுட காலியாயிடுங்க. அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியான ஃபில்லிங்கான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இதில் நீங்கள் ரெண்டு சாப்பிட்டு டீ குடித்தாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.